சும்மா இரு பட்டு, சும்மா இரு. ம் ம். பாப்பாக்கு
தலைக்கு எண்ணெய் வைக்கிற அம்மா.
ஹாய் அக்கா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? வைஷுமா தங்கம், வைஷு அங்க பாரு, சித்தி வந்திருக்காங்க பாரு. சித்தி ஹாய் சொல்றியா? ம். வைஷுமா வந்து தலை சீவிக்கிட்டு இருக்கா. நேற்று தலைக்கு குளிக்க வச்சேன் இல்லையா, இன்னைக்கு வந்து தலைக்கு எண்ணெய் போட்டு போன் எடுக்கக்கூடாது. டேய், என்னடா பட்டு, என்னடா பட்டு. வைஷுமா சாப்பிட்டுட்டா. சாப்பிட்டுட்டு தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிட்டு இருக்கா. ம். நீங்க சாப்பிட்டீங்களா செண்பகம்? நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்னடா தங்கம், சித்தி சாப்பிட்டியான்னு கேளு. செண்பகம் சித்தி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன், நான் சாப்பிட்டுட்டேன். நான் தலை வார போறேன். ஆ, அம்மா தலைக்கு எண்ணெய் வச்சிட்டு இருக்காங்க. ம், தலைக்கு எண்ணெய் வச்சிட்டு இருக்காங்க. எங்க கீழே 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 போற? எங்க கீழே போற? சரி, நீ கீழே போ, நீ கீழேயே போ.
தலையில எண்ணெய் ஊறட்டும், அப்புறமேட்டுக்கு வந்து அம்மா சீ விட்றேன். ஓகேவா? ஓகே. ம் okay, done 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 அக்கா, டன் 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 அக்கா, டன் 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 அக்கா. ஆமாடா, இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தார் இறைவா? வலி தாங்காமல் கதறும் கதறல் உனக்கே கேட்கவில்லையா?
ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? பாப்பா சாப்பிட்டாளா? வாங்க லோயகநாயகி. வைஷுமா சாப்பிட்டுட்டா, சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கா. ஜோதிமா வாங்க. என்ன வாத்துக்கு? ஆமாம் ஆமாம். தமிழில் எழுதியிருக்கு. உங்கள் சேனல் லோகோ வந்து இங்கிலீஷில் தானே இருக்கும். வாத்து கூட்டம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. ஜோதிமா நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஜோதிமா உங்கள் சேனலில் வாத்து கூட்டம்ன்ற பேர் இங்கிலீஷில் தானே இருக்கும், ஏன் தமிழில் இருக்குது? நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அப்படியா? ஓகே. ஹாய் அக்கா யோகேஸ்வரிமா, வாழத்தங்கம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் தங்க பிள்ளை எப்படி இருக்கா? வைஷ்ணவி எப்படி இருக்கா? வைஷு பாப்பா எப்படி இருக்கா? தங்கம் தம்பி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. ஜோதி முருகன் ஹாய் சொல்லியிருக்காங்க. வாங்க ஜோதி முருகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. பட்டு என்ன பண்ற? என்னடா தங்கம்? ஆ என்னடா தங்கம் சர்க்கஸ் பண்றியா? ஆ பாப்பா என்ன சாப்பிட்டா? இட்லி சட்னி சாம்பார். இட்லி சாப்பிட்டா. பொல்லாத வீட்டில் மூளை முழுக்கி பொம்மை கிடக்கும். பாப்பா தப்பான்னு தூக்கி போடுவா. அவ தூக்கி போட்டா அங்கங்க கிடக்கும். விளையாடுறா பட்டோ. அப்படியே முட்டி போட்டுட்டே இருந்தாலா அப்படியே சாஞ்சிட்டா. இப்ப படுத்திருக்கா. ஜோதி முருகன் அக்கா பாப்பா கார்ட்டூன் இருக்கீங்க. காட்டிட்டனே பாப்பாவை இப்பதானே காட்டுனேன்.
பட்டோ பட்டோ சேர் இழுக்காதடா, சேர் இழுக்காத தங்கம், விழுந்துருவோம். சர்க்கஸ் எப்பயுமே பாயில போட்டா பாயில இருக்கிற வேலையே கிடையாது. பாயில இருந்து கீழே உட்காந்துக்குவாங்க. அக்கா காலை வணக்கம் சகோதரி. அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நாங்க நல்லா இருக்கோம். வைஷுமா சாப்பிட்டுட்டா அண்ணா? ஓகே, நிறைய பேருக்கு வந்து கிச்சன் சிங்கராக இருப்போம், பாத்ரூம் சிங்கராக இருப்போம். பாட்டு, கடவுளை பார்த்து ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னா என்ன பாட்டு பாடுவீங்க அப்படின்னு சொல்லுங்க. நந்தினி டைலர்ஸ் ஹாய்மா, வாங்க நந்தினி டைலர்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. Thank you so much Nandini tailors லைவுக்கு வந்ததுக்கு. நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஆனால் நந்தினி டைலர்ஸ் வந்து புதுசாக வந்திருக்காங்க. அசோக் அண்ணா சாப்பிட்டீங்களா நலமான்னு கேட்குறாங்க ஜோதிமா. ஜோதி சகோதரி காலை வணக்கம். ஜோதி முருகன் என்ன சொல்றீங்கன்னு தெரியல. நிஞ்சா சஃபார. ஓகே, லைவ்ல நாலே பேர் தான் இருக்கீங்க. சங்கவி வாடா தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா சொல்லு. அம்மா குட் மார்னிங் சொல்லியிருக்கீங்க. குட் மார்னிங் சங்கவிமா. ஜோதி முருகன் என்ன சாரி சாரின்னு சொல்லியிருக்கீங்க, என்ன சொன்னீங்கன்னு தெரியல, எதுக்கு சாரின்னு தெரியல. No problem. Hi சிஸ்ன்னு இருக்காங்க ரேவதி. வாங்க ரேவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நல்லா இருக்கேன் அம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடலை, நான் இதுக்கு மேலே தான் சாப்பிடுவேன்.
பாப்பா சாப்பிட்டாளா? பாப்பா சாப்பிட்டுட்டா. பாப்பா சாப்பிட்டுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கா. பானு, ஹாய் பானு, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். பாப்பா சாப்பிட்டுட்டா, பாப்பாவும் நல்லா இருக்கா. சாப்பிட்டேன் சிஸ், I am ஃபைன்னு இருக்காங்க ரேவதி. ரொம்ப சந்தோஷம். எங்க அம்மா உங்க ஃபேஸ் காணும்? என் ஃபேஸா? நான் வேலையா இருக்கேனே. என் ஃபேஸ் இங்கே தான் இருக்கு, எங்க போகுது? Sis, my native place Kattukottai. Revathi சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க. என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் ரேவதியா? இது மாதிரி நீங்க ஹாப்பியா இருக்கணும் அம்மா. நான் எப்பவுமே ஹாப்பியா தான் இருக்கேன். ஒரு சில வீடியோவில் நான் வந்து என்னுடைய வலியையும் ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா, ஸ்பெஷல் க சைல்டுடைய மதர்ஸ்க்கு வந்து எப்பயுமே வந்து அவங்க லைஃப் ஸ்ட்ரகிள் தான். ஆனாலும் அவங்க ஹாப்பியாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய மூடு அப்பப்போ வந்து என்ன சொல்கிறது, பெண்களுக்கு வந்து மூடு சேஞ்ச் ஆகுறதுன்னு சொல்லுவாங்களே, அது வந்து இருக்கும். அதுவும் பெண்களுக்கு தான் நிறையா இருக்கும். அதில் அதில் ஒன்றும் தண்ண முடியாது. அப்படியா? Okay okay. எனக்கு உங்களை தெரியும். நான் உங்கள் ஜூனியர், காட்டுக்கோட்டை ஸ்கூலில் படித்தேன். அப்படியா? என்னுடைய ஜூனியரா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? நான் இப்போ பெங்களூரில் இருக்கேன். ஜிடிசி டியூஷனில் தான் படித்தேன். கலாய்க்கிறீங்க, தெரியுது தெரியுது. ஓகே, நல்லது.
ஓ, என்ன தங்கம்,
என்ன தங்க பிள்ளை, கழுத்தலை வலிக்கும்.
ம், இந்த கிளி கிளி, இந்த கிளி கிளி புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. நான் திருச்சியில இருக்கேன். அப்படியா? திருச்சியில. பட்டு சுசு பண்ணிட்டியா? அச்சச்சோ, பாப்பா வந்து உச்ச போயிட்டா. ஓகே ரேவதி, நான் பார்த்துருப்பேன், ஆனால் வந்து சட்டுன்னு ஃபேஸ் ஞாபகத்துக்கு வரலை, தப்பாக எடுத்துக்காதீங்க. பட்டு சேர் இழுக்காத, விழுந்துரும். சேர் இழுக்காதடா தங்கம். பாப்பா க்யூட்டாக இருக்காளா? ஓகே சங்கவிமா, உங்கள் தங்கச்சி உங்களாட்டம் தானே இருப்பா, க்யூட்டாக தான் இருப்பா. ஓகே, பாப்பாவுக்கு ட்ரெஸ் மாற்றி விட்டுறேன் நான். Okay sis, take care. ஓகேம்மா, ஓகே. கிட்டத்தட்ட படிப்பை விட்டு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடி ஞாபகத்தில் இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா? ஏன்னா வாழ்க்கையில் பெண்களுக்கு நிறைய வாழ்க்கை பாடம் தான் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ஸ்கூல் படிப்பை விட வாழ்க்கை பாடம் தான் வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும். அவங்களுக்கு கடைசி வரைக்கும் வரக்கூடியது அதுவாக தான் இருக்கும்.
அப்படியா? எங்கள் பையனுக்கும் டுவெண்ட்டி தான் சங்கவிமா. எங்கள் பையனுக்கும் டுவெண்ட்டி. அவன் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல பிறந்தான். அவனுக்கு ஆகஸ்ட் வந்தால் அவனுக்கு டுவெண்ட்டி. Lovely parenting Thenmathi Dhanushkodi. வாங்க தேன்மதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். லைவுக்கு வந்ததுக்கு, லைவ்ல இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். என்னத்தான் செஞ்சு புட்டோம், அண்ணன் தங்க ஆகி புட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, பிறந்த இடம் வளர்ந்த இடம் ஆகுமா? ஏய் தங்கம், புறா பட்டு சேர் உனக்கு இருக்கிறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்க நீ. எவ்வளோ வெயிட்டா இருக்கு சேரு. இழுக்கிறியா இழுக்கிறியா இழுக்கிறியா? என் தங்க பிள்ளைய நான் அடிப்பனா? என் பட்டுக்குட்டியை நான் அடிப்பனா? ம் ஓகே, இது வைஷுமா ட்ரெஸ் மாற்றணும், அதனால கேமராவை இப்படி வச்சிடலாம். எனக்கு செப்டம்பர் ஒன் தான் அம்மா பர்த்டே. அப்படியா செங்கவி, சூப்பர்மா. வசந்த் வந்து ஆகஸ்ட்ல பிறந்தான். பட்டோ எடுக்காதன்னு சொன்னா கேட்கணும். கேக்குவியா மாட்டியா? ஆ பட்டு என்னடா தங்கம், என்னடா பட்டு? அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சங்கவிமா. உங்களுடைய பர்த்டேவை கண்டிப்பாக வந்து நான் விஷ் பண்ணுவேன், மறக்க மாட்டேன். ஓகேவா? செப்டம்பர் ஃபஸ்ட்டு வந்து சேனல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் விஷ் பண்ணுறேன்.
டே தங்கம், சத்தியமா நான் இப்படியெல்லாம் பண்ணினா நான் அடிச்சிருவேன் பாத்துக்கோ. சுசு மேக்ஸ், சுசு மேக்ஸ், சுசு max. Hi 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 hi. இருடா தங்கம், இருடா தங்கம். என்னடா நீ இப்படி பண்ற? என்னடா பட்டு, என்னடா பட்டு நீ இப்படி பண்ற நீ? என்னடா பட்டு, அம்மாக்கு வேலை இருக்கு, அம்மா துணி தைக்கணும். ட்ரெஸ் அப்போலாம் காட்ட மாட்டேங்கிறீங்க நீ. ம். சின்ன கலந்த இது, சின்ன கலந்த, சின்ன கலந்த, சின்ன கலந்த, சின்ன கலந்த, சின்ன கலந்த, சின்ன கலந்த. பாவி நானு பொண்ணா பிறந்த பாவமா, பிறந்த இடம் புகுந்த இடம் ஆகுமா? என்ன தவம் செஞ்சு போட்டோம் அண்ணன் தங்க ஆகி போட்டோம், என்ன தவம் செஞ்சு போட்டோம் அண்ணன் தங்க. ஆமாடா அப்பாடா. சரி, ஆமாடா. எங்க உன் பாப்பா எங்க போச்சு? உன் பாப்பா, உன் பாப்பா பொம்மை எங்க போச்சு? உன் பாப்பா இந்த இந்த பாம் போட்டுக்கினே இருக்குது. Bomb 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 bomb. Vaishu bomb போட்டுனே இருக்கிறா. ம். கண்டிப்பா பாப்பேன் அம்மா. நீங்க விஷ் பண்ணலைன்னா நான் கோச்சுக்குவேன் அம்மா.
ஓகே ஓகேம்மா. ஓகே, லைவ்ல இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வைஷ்மா வந்து ட்ரெஸ் மாற்றிட்டேன், பாப்பா வந்து படுத்துட்ருக்கா. இதுக்கப்புறம் லைவ் நான் மதியமாக போடுறேன், ஓகேவா? நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணணும், துணி தைக்கணும், வேலை இருக்குது. சங்கிமா லைவ் முடிக்க போகும்போது வரீங்க. ஓகே சங்கிமா, லைவ் வந்து நான் முடிச்சுக்கிறேன், எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. பாய் சங்கவிமா, பாய் சங்கிமா.